ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தகவலை தாங்க தெரிஞ்சுக்க போறோம். சூரிய பகவான் மேச ராசியில இருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகக்கூடிய மாதத்தை வைகாசி மாதம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த வைகாசி மாதத்தை வளம் தரும் வைகாசி அப்படின்னு சொல்லுவாங்க. கிரகங்களுடைய ராஜா என்று அழைக்கப்படக்கூடிய சூரிய பகவான் இவர் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆவார். இப்படி இவர் பெயர்ச்சியாகக்கூடிய நாளில் தான் தமிழ் மாத பிறப்பாக நம்ம வந்து கொண்டாடிட்டு இருக்கோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா தற்போது மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகிய ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் செய்திருக்கக்கூடிய இந்த காலம் வைகாசி மாதம் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் ரிஷபராசியில குரு சுக்கிரனோடு சேர்ந்து சூரியனும் வந்து இணைந்து காணப்பட போறாருங்க. இதனால பல ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டங்களானது பிரகாசிக்கும். அந்த வகையில மேசம் ராசி அன்பர்களுக்கு எப்படி இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்க போறோம். பொதுவாகவே நம்முடைய வாழ்க்கையில நடைபெறக்கூடிய அனைத்து விதமான மாற்றங்களுக்கும் காரணமாக இருக்கக்கூடியதுன்னா கிரக அமைப்புகளாக தாங்க இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த கிரக அமைப்புகள் இடம் மாறக்கூடிய இடம், பயிற்சியாகக்கூடிய இடம், இதை பொறுத்து தான் நமக்கு ஏற்படக்கூடிய நல்ல விஷயங்களும் கெட்ட விஷயங்களும். அப்படி பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஜாதக ரீதியாக ஒருவருடைய ராசியில ஒவ்வொரு கிரக அமைப்புகளும் இருக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. மேலும் இந்த கிரகத்தின் மூலமாக தான் நம்மளுடைய எதிர்காலத்தில், அதாவது அடுத்தடுத்து நமக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத கூட நம்மளால் வந்து தெரிஞ்சுக்க முடியும். அந்த வகையில் சூரிய பகவான் ரிஷப ராசியில இந்த மாதம் முழுவதும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மேசம் ராசி நேயர்களுக்கு என்னென்ன மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க போறாரு, என்னென்ன விஷயங்கள்ல அவங்களுக்கு அற்புதங்களை எல்லாம் நிகழ்த்த போகுது, மேலும் மேசராசியுடைய நட்சத்திரங்களுக்கும் என்னென்ன பலன்களானது கிடைக்க போகுது அப்படின்றத பற்றி இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேசம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் சூரியன் ரிஷப ராசியில சந்திரிக்கக்கூடிய வைகாசி மாதம் ரொம்ப ரொம்ப அற்புதமான காலகட்டமாக தாங்க அமைஞ்சிருக்கு. குறிப்பாக மாணவர்களுக்கு படிப்புல அதிக ஆர்வம் வந்து ஏற்படும். உங்களுடைய செயல்திறன் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பாகவே வந்து இருக்குங்க. பொருளாதார ரீதியாகவும் உங்களுக்கு ரொம்பவே நல்ல பலன்கள் எல்லாம் ஏற்படும். கண்டிப்பாக உங்களுக்கு முன்னேற்றமானது ஏற்படுங்க. நிதி நிலைமை உங்களுக்கு ஸ்திரத்தன்மையோடு காணப்படும் அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுடைய வருமானம் உயர்ந்த வாழ்வையெல்லாம் அடையும். இதனால கண்டிப்பாக கடனையும் உங்களால் அடைக்கிறாங்க. மேலும் உங்களுடைய வருமானம் உயர்வதற்கு பல வழிகளானது இந்த மாதத்துல வந்து பிறக்கும். பல நாட்களாக தடைப்பட்டு வந்த வேலைகள் கூட இந்த டைம்ல நடந்தேறும். அதற்கும் நல்ல வாய்ப்புகள் எல்லாம் இருக்கு. மேலும் திருமண வாழ்க்கையில இருக்கக்கூடியவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு காலகட்டம். காதல் வாழ்க்கையில ஈடுபட்டுட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு கூட உங்களுடைய காதலானது திருமணத்துல போய் முடியறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ரொம்பவே நல்ல ஒரு காலம் அப்படின்னு தான் சொல்லணும். மேசராசியில இந்த நாள் வரைக்குமே உச்சம் பெற்று பயணம் செய்துட்டு இருந்த சூரிய பகவான் ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகி இருக்கக்கூடிய இந்த ஒரு தருணத்துல உங்களுக்கு வைகாசி மாதத்துல ரொம்பவே நல்ல ஒரு மாற்றங்களை எல்லாம் பார்க்கலாங்க. எப்படி ராசியை பொறுத்து நம்ம பலன்களை தெரிஞ்சுக்கிறோமோ அதே போல நட்சத்திரங்களை பொறுத்து பலன்களை தெரிஞ்சுக்கிறதும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா நட்சத்திரங்களை பொறுத்து அடையக்கூடிய பலன்கள் அப்படிங்கும் பொழுது ரொம்பவே சிறப்பானது, நிறைய மாறுதல்களுக்கு உட்பட்டதாகவும் இருக்குதுங்க. அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா மேசராசியை உடைய அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு, அதாவது அஸ்வினி நட்சத்திரம் அப்படிங்கிறது ஞான மோட்சக்காரகனாக இருக்கக்கூடிய கேது பகவான் ரத்தனக்காரகனாக இருக்கக்கூடிய செவ்வாயின் அம்சத்தில் பிறந்து எதையுமே சாதிக்கக்கூடிய வல்லமை கொண்டவர்கள் தாங்க இந்த ராசிக்காரங்க. உங்களுக்கு ஆறுல சஞ்சரிக்கக்கூடிய கேது பகவான் அளப்பரிய ஆற்றலை எல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பாரு. தொழில் வியாபாரத்துல போட்டியாளர்களை எல்லாருமே உங்களை விட்டு விலகி செல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. மேலும் ஒரு சிலர் புதிய தொழில் தொடங்குவீங்க. பணியாளர்களுடைய ஒத்துழைப்பால லாபமானது உங்களுக்கு அதிகரித்து கிடைக்கும். சொல்லப்போனா மேசராசி என்பர்களே, அஸ்வினி நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு ஆரோக்கியமானது மேம்பாடு அடையும். வழக்கு விவகாரங்கள் அனைத்துமே உங்களுக்கு வெற்றியாகி கிடைக்கும். பணியில இருந்து வந்த பிரச்சனைகள் கூட தற்போது விலகி போகும். சொல்லப்போனா நீங்க எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு போன்றவை எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. மேலும் இடமாற்றம், பதவி உயர்வு உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும். ராசிக்குள்ள சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிர பகவானால பொன் பொருள் சேர்க்கை எல்லாமே உங்களுக்கு சேர்ந்து காணப்படும். வரவுகள் அனைத்தும் அதிகரிக்கக்கூடிய அற்புதமான ஒரு டைமாக தாங்க இந்த டைம் உங்களுக்கு இருக்கு. மேலும் ஒரு சிலருக்கு புதிய வாகனம் வாங்குவதற்கான அமைப்புகள் எல்லாம் காணப்படுது. நீண்ட நாளாக பேசி பார்த்து விலைக்கு வராத இடம் கூட இந்த மாதம் உங்களை தேடி வருங்க. மேலும் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் உங்களுடைய ராசிக்குள்ள சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் சனியினுடைய பார்வையானது ஏற்பட போறதுனால உங்களுக்கு செயல்கள் அனைத்தும் இழுபறியாகலாம். முயற்சியானது தள்ளி போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இருந்தாலுமே கூட விடாமுயற்சியால நிச்சயமா நீங்க வந்து வெற்றி பெற முடியும். திருமண வயதுல இருக்கக்கூடிய பெண்களாக இருக்கீங்கன்னா கழுத்துல மாங்கல்ய பாக்கியமானது ஏற்படுங்க. வேலைக்காக முயற்சி செய்துட்டு இருக்கேன் அப்படின்னா கண்டிப்பா நீங்க எதிர்பார்த்த தகவலானது உங்களுக்கு வரும். கலைஞர்கள் புதிய கையெழுத்து வந்து ஒப்பந்தத்துல வந்து போடுவீங்க. அதே போல மாணவர்களுக்கு உயர்கல்வி கற்கணும் அப்படின்ற எண்ணமானது உருவாகும். அரசியல்வாதிகளுடைய செல்வாக்கானது உயர்ந்து காணப்படும். புதிய பொறுப்பு, பதவி போன்றவை எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய சந்திராஷ்டம தினங்களாக மே மாதம் இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்தாம் தேதி காணப்படுகின்றது. இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருப்பதற்கு விநாயகரை வழிபாடு செய்துட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை எல்லாம் பெற முடியும். பரணி நட்சத்திரத்தை உடைய மேசம் ராசி அன்பர்களுக்கு சுக்கிர பகவானை அதிபதியாக பெற்றிருக்கக்கூடியவங்க, செவ்வாயினுடைய அம்சத்துல பிறந்திருக்கக்கூடிய உங்களுக்கு எதிலுமே திட்டமிட்டு செயல்படக்கூடிய ஆற்றலானது இந்த டைம் உங்களுக்கு இருக்கும். நினைத்ததை அடையணும் அப்படின்ற அதிர்ஷ்டமானது இயல்பாகவே உங்களுக்கு இருக்கும். வைகாசி மாதம் உங்களுடைய வாழ்க்கையில வசந்தமானதை வீசக்கூடிய மாதமாகவே தாங்க இருக்க போகுது. ஏன்னா சுக்கிரன் மாதம் முழுவதுமே யோகத்தை தான் உங்களுக்கு தரப்போறாரு. பொன்பொருள் சேரும், வரவுகள் கூடும், குடும்பத்துல நெருக்கடிகள் எல்லாமே மறைந்து போகும். ரெண்டுல சஞ்சரிக்கக்கூடிய குருவால செல்வாக்கு உயர்வதோடு மட்டுமல்லாம உடல் பாதிப்புகள் கூட விலகி போகும். பணியில உங்களுக்கு ஏற்ற நெருக்கடிகள் கூட தீர்ந்து போகும். தடைப்பட்ட பதவி உயர்வு உங்களுக்கு தற்போது கிடைக்கும். சுய தொழில் நடத்திட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக முன்னேற்றம் இருக்குங்க.
தொழில் தொடங்கக்கூடிய முயற்சியில் இருக்கக்கூடியவங்களுக்கும் உங்களுடைய முயற்சிகள் நிறைவேறும். பெண்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத முன்னேற்றத்தை வந்து இந்த டைமில் வந்து பெறுவீங்க. வாழ்க்கை துணையினுடைய ஆதரவால் விருப்பங்கள் அனைத்துமே உங்களுக்கு நிறைவேறி போகும். இது மட்டும் இல்லாமல் வேலை தேடிட்டு இருக்கேன், முயற்சி செய்துட்ருக்கேன் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும், நல்ல வேலை கிடைக்குங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டிற்கு செல்லணும் அப்படின்னா ஆசைப்படுவீங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு அந்த வாய்ப்புகளும் கண்டிப்பாக கிடைக்கும். விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் இந்த டைம் நீங்கள் எதிர்பார்த்த உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேற போகுதுங்க. விளைச்சல், பொருள் கூடுதல் விலை போன்றவை எல்லாமே நல்லபடியாக இருக்கும். லாபச்சனியால் மூழ்கி கிடந்த அனைத்து விதமான விஷயங்களும் தற்போது நல்லபடியாகவே நடந்தேறுங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் செல்வாக்கு அதிகரிக்கும். மாணவர்கள் விரும்பிய கல்லூரியில் படிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். உங்களுடைய சந்திராஷ்டம தினங்களாக மே மாதம் இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறாம் தேதி காணப்படுது. பரிகாரமாக இந்த மாதம் முழுவதும் நீங்கள் மகாலட்சுமி தாயாரை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய சங்கடங்கள் அனைத்தும் தீர்ந்து போகும். கார்த்திகை ஒன்றாம் பாதத்தை உடையவர்கள், அதாவது சூரியன் செவ்வாயினுடைய அம்சத்தில் பிறந்திருக்கக்கூடிய உங்களுக்கு சமூகத்தில் செல்வாக்கும் மற்றவருக்கும் வழிகாட்டக்கூடிய சக்தியும் காணப்படும். பிறக்க போகக்கூடிய வைகாசி மாதம் உங்களுடைய நட்சத்திரநாதனா இருக்கக்கூடிய தன குடும்பஸ்தானத்துல குரு பகவானோடு இணைவதால திட்டமிட்டு நீங்க செயல்படுவீங்க. நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றியடையும். இதுவரைக்கும் இருந்து வந்த நெருக்கடிகள் எல்லாம் விலக ஆரம்பிக்குங்க. பணவரவு அதிகரிக்கும், பொருளாதாரம் உயரும். அரசு தேர்வு எழுதியவர்களுக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். பணியில சந்தித்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகி எதிர்பார்த்த பதவி உயர்வு, இடமாற்றம் போன்றவையெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். வழக்குகள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாகவே அமையப்போகுது. இது மட்டும் இல்லாமல் அரசு வழியில எதிர்பார்த்த அனுமதி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். லாபச்சனியால தொழில் விருத்தியாகும், வருமானம் அதிகரிக்கும். புதிய தொழில் தொடங்க முயற்சியெல்லாம் நீங்க செய்யலாம். மேலும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா பொன் பொருள் சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. தொழிலில் இதுவரைக்கும் இருந்து வந்த நெருக்கடிகள், தடைகள் அனைத்தும் விலகும். விவசாயிகளுக்கும் ரொம்பவே அற்புதமான ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த மாதம் உங்களுடைய சந்திராஷ்டம தினங்களாக மே மாதம் இருபத்தி ஆறாம் தேதி காணப்படுகின்றது. இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு சிறப்பாக இருக்க திருத்தணியில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நன்மைகள் அனைத்தும் அதிகரிக்கும். ரிஷபராசியில சூரிய பகவான் சஞ்சரிக்கக்கூடிய இந்த வைகாசி மாதம் மேசராசி அன்பர்களுக்கு எத்தகைய மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க போகுது, என்னென்ன லாபத்தை எல்லாம் அவங்க அடைய போறாங்க அப்படின்றத பத்தி எல்லாம் தெளிவாக தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. பொதுவாகவே ஆன்மீகம் சார்ந்த எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதில் நமக்கு முக்கியமாக தேவைப்படக்கூடியது நம்பிக்கை தாங்க. நம்பிக்கையோடு நீங்கள் பார்த்துட்டு அவங்க சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்கள் செய்து பாருங்கள், நிச்சயமாக மாற்றம் ஏற்படும். ஏன்னா ஆன்மீக ரீதியாக இருக்கக்கூடிய அனைவருக்குமே நம்பிக்கை மட்டும்தான் வந்து ஆதாரமாகவும் இருக்கக்கூடியது. யார் சொன்னாலுமே கூட ஒரு சிலர் வந்து நம்ப மாட்டாங்க. ஆனாலுமே கூட அவர்கள் வந்து நம்பிக்கையோடு செய்யும் பொழுது அந்த நம்பிக்கைக்கான பலன்கள் நிச்சயமாகவே கிடைக்கும். மேலும் இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்துமே உங்களுக்கு பிடிச்சிருக்கு, உங்களுடைய நண்பர்களும் உறவினர்களும் பார்த்து பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த பதிவை அவங்களோடய வந்து ஷேர் பண்ணிக்கோங்க.
மேசராசி நேயர்கள் வைகாசி மாதத்தில் அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களில் இது போன்ற மாற்றங்களை கண்டிப்பாக வந்து சந்திக்க போறீங்க. அதனால மேச ராசிக்காரங்க மட்டும் கிடையாதுங்க, மேச ராசியில் இருக்கக்கூடிய மூன்று முக்கியமான நட்சத்திர அன்பர்களும் என்ன மாதிரியான பரிகாரங்களை செய்யணும் அப்படின்றத பற்றி தெளிவாக இந்த பதிவில் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக அதையெல்லாம் ட்ரை பண்ணுங்க, உங்களுக்கு கண்டிப்பாக சிறப்பாகவே இந்த மாதம் அமையும். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.